வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 28/1/2025 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பில் கண்டவாறு நிறைய வழக்குகள் நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இது போன்ற சங்கதிகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டும் இருப்பீங்க. நாம் வழக்கின் சுருக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக என்கிட்ட இருக்கிற ஒரு வழக்கை சொல்லிவிட்டு இந்த வழக்கின் தீர்ப்பை சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது ஒரு டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கின் தீர்ப்பு. இது என்னுடைய வழக்கில் கணவர் மனைவிக்கு ஒரு நபருடன் தகாத உறவு இருப்பதாக கூறி மனு தாக்கல் பண்ணியிருக்கார். அந்த வழக்கில் நான் மனைவிக்காக அப்பியர் ஆகி கவுண்டர் போட்டிருக்கேன். என்ன சொல்லி கவுண்டர் போட்டிருக்கேன்னா, முக்கியமாக கணவர் மனைவிக்கு வேறு ஒருவருடன் தகாத உறவு இருப்பதாக கூறி மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அந்த தகாத உறவு வைத்திருப்பதாக சொல்லுகிற நபரை கணவர் வழக்கில் ஒரு கோ ரெஸ்பாண்டண்ட்டாக சேர்க்கலை. அதனால் கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி பார்ட்டியில் அடிபடுது. அதுபோக மனைவிக்கு வேறு ஒரு நபருடன் தகாத உறவு இருப்பதற்கான எந்த ஆதாரங்களையும் தாக்கல் பண்ணலை, சிங்கிள் டாக்குமெண்ட்டு கிடையாது. அதனால் கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற அசல் மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவுண்டர் போட்டிருக்கேன். அப்படி கவுண்டர் போட்டதுக்கப்புறம் இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸு கேட்டும் சைல்டு கஸ்டடி கேட்டும் 2 பெட்டிஷன் போட்டிருக்கேன். 2 பெட்டிஷனும் நம்பர் ஆகி அதர் சைடு கவுண்டரும் போட்டு என்கொயரிக்காக இருக்குது. இப்போ இந்த சங்கதியில் இருந்து ஒரு முக்கியமான கேள்வி எழுது. என்ன கேள்வி எழுதுனா, கணவனோ அல்லது மனைவியோ தன்னுடைய துணைக்கு வேறு ஒருவருடன் தகாத உறவு இருப்பதாக கூறி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சால் அந்த தகாத உறவு வைத்திருப்பதாக சொல்லப்படும் நபரை வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கணுமா, ஒரு கோ ரெஸ்பாண்டாண்டாக கண்டிப்பாக சேர்க்கணுமா அப்படிங்கிற சங்கதி குறித்து தான் இன்னைக்கு வழக்கு தீர்ப்பில் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பை 28/1/2025 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் GR Swaminathan மற்றும் ஜஸ்டிஸ் பூர்ணிமா அடங்கிய அமர்வு தான் வழங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே 2024 Delhi high court Sivi Bansal versus Gurudev Gaurav Bansal அப்படிங்கிற வழக்குலையும், அதே போல் கர்நாடகா ஹைகோர்ட்டு அருண்குமார் அகர்வால் வெர்சஸ் ராதா அருண் அப்படிங்கிற வழக்கிலையும், அதுபோக மத்திய பிரதேஷ் high court, Allahabad high court, Telangana high court போன்ற ஹைகோர்ட்டுகள் வந்து இந்த அடல்டரார், அந்த கள்ள உறவு வைத்திருப்பதாக கூறப்படும் நபர் வந்து விவாகரத்து மனுவிற்கு நெசசரி பார்ட்டி கிடையாது, அவர் ப்ராப்பர் பார்ட்டியும் கிடையாது, அதனால் அவரை வழக்கில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. எப்போ? 2024 வரைக்கும். அதே போல் நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஈஸ்வரன் வெர்சஸ் மணி, மல்லிகா வெர்சஸ் ராஜு அப்படிங்கிற வழக்கில் ஹிந்து மேரேஜ் ஆக்டில் பிரிவு 21 வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணி ரூல் 4(6) சப்கிளாஸ் 1க்கு கீழே ஃப்ரேம் பண்ணுறாங்க. அந்த ரூலை ஃப்ரேம் பண்ணி நம்ம சென்னை ஹைகோர்ட்டு 3 ஜட்ஜஸ் அடங்கிய அமர்வு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விவாகரத்து மனுக்களில் தன்னுடைய துணைக்கு வேறு ஒருவருடன் தகாத உறவு இருப்பதாக கூறி adultery கிரவுண்டில் மனு தாக்கல் செஞ்சால் அந்த அடல்ட்ராரை, அந்த கள்ள உறவு வைத்திருக்கிறதாக சொல்லப்படும் நபரை வந்து கட்டாயமாக வழக்கில் ஒரு கோ ரெஸ்பாண்டண்டாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இப்போ இரண்டு வகையான தீர்ப்புகள் இருக்குது. சில உயர்நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்க, கள்ள உறவு வைத்திருக்கும் நபரை வந்து வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்க வேண்டியதில்லை, கோ ரெஸ்பாண்டண்ட்டாக சேர்க்க வேண்டியதில்லை, அவர் நெசசரி பார்ட்டியும் கிடையாது, அவர் ப்ராப்பர் பார்ட்டியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை கண்டிப்பாக அவர் நெசசரி பார்ட்டி, அவரை கட்டாயமாக கோரஸ்பாண்டண்டாக சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இரண்டு வகையான தீர்ப்புகள் இருக்குது, வெவ்வேறு நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கில் இந்த பிரச்சனையை தான் பிரதானமாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதே நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ டெல்லி ஹைகோர்ட்டு, மத்திய பிரதேஷ் high court, Karnataka high court, Allahabad high court, Telangana high court போன்ற ஹைகோர்ட்டுகள் அந்த அடல்ட்ரார் வந்து கோரஸ்பாண்டண்டாக வரமாட்டார், அவர் நெசசரி பார்ட்டி கிடையாது, அவர் ப்ராப்பர் பார்ட்டி கிடையாது, அதனால் அவரை வழக்கில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கட்டாயமாக சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எதை நாம் ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வழக்குக்குள்ளே போகிறாங்க. இந்த வழக்கில் போகிறதுக்கு முன்பாக ஹைகோர்ட் வந்து அந்த ஹிந்து marriageact செக்ஷன் 21 பயன்படுத்தி ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, ரூல் 4ல். அதை சுட்டிக்காட்டி வந்து அடல்ட்ராரை வந்து கட்டாயமாக வழக்கில் ஒரு கோ ரெஸ்பாண்டண்டாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வழக்கின் சங்கதிக்குள்ளே போகிறாங்க. இந்த வழக்கினுடைய சங்கதி என்னென்னா, கணவன் மனைவி இருவருக்கும் 1999 திருமணமாகுது.
அவர்களது திருமண வாழ்வின் பயனாக அவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறக்குது. இந்நிலையில் கணவன் மனைவிக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுது. அதனால் கணவர் விவாகரத்து கோரி ஒரு மனுவை விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாரு. அந்த விவாகரத்து மனுவில் முக்கியமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய மனைவிக்கு ஜெகதீஷ் அப்படிங்கிறவரோட தகாத உறவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மெயினாக கணவர் வந்து adultery கிரவுண்டில் தனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு கேட்டு மனுவை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கில் மனைவி வந்து வழக்கறிஞர் மூலமாக ஆஜராகி அப்படி எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்து கட்சி பண்ணுறாங்க. வழக்கின் விசாரணை ஆரம்பிக்குது. கணவர் தரப்பில் அவர் தன்னை ஒரு சாட்சியாக விசாரிச்சுக்கிறாரு. 5 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. இந்த மனைவி தரப்பில் அவங்க சாட்சியாக விசாரிச்சுக்கிறாங்க. டாக்குமெண்ட் எதையும் குறியீடு செய்யலை. என்டையர் மனுவையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து adultery வந்து ப்ரூவ் ஆகிருக்கு, அதாவது மனைவிக்கு ஜெகதீஷ் அப்படிங்கிறவரோட தகாத உறவு இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி விவாகரத்து வழங்கி உத்தரவிட்டுருந்தாங்க. அதனை எதிர்த்து மனைவி வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ ஹைகோர்ட்டு, நம்ம ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கணவர் வந்து மெயினாக adultery கிரவுண்டில் விவாகரத்து கோரி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அந்த மனுவில் கண்ட சங்கதிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய மனைவிக்கு ஜெகதீஷ் அப்படிங்கிறவரோட ஒரு தகாத உறவு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ஜெகதீஷை இந்த வழக்கில் ஒரு கோ ரெஸ்பாண்டண்டாக சேர்க்கலை. அந்த வழக்கின் சங்கதியிலும் ஒரு வேக்யூவான சங்கதிகளாக தான் இருக்குது. அதாவது வெறுமனே வந்து தன்னோட மனைவிக்கு ஜெகதீஷ் அப்படிங்கிறவரோட தகாத உறவு இருக்குன்னு தான் அப்படின்னு இருக்கே தவிர, குறிப்பாக குற்றச்சாட்டுகள் எந்த தேதியில் சந்தித்தாங்க, எங்கே சந்தித்தாங்க, அவங்க எப்படி வந்து தொடர்பு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன, ஆவணங்கள் என்ன அப்படின்னு ஒன்றுமே சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு ஆதாரம் வச்சுருந்துருக்காரு. என்ன வச்சுருக்காரு? கணவர் வந்து போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்கிறாரு? என் மனைவிக்கு ஜெகதீஷ் அப்படிங்கிறவரோட தகாத உறவு வச்சுருக்கிறாங்க. அந்த ஜெகதீஷ் வந்து பஸ் கண்டக்டராக இருக்கார், எங்கே ரெகுலராக போகிற ரூட்டில் தான் ஒரு பஸ் கண்டக்டராக இருக்கார் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காரே தவிர, அந்த ஜெகதீஷனுடைய அப்பா பேர் என்ன, அவருடைய முகவரி என்ன அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. உண்மையிலேயே மனைவிக்கு வந்து ஜெகதீஷ் அப்படிங்கிறவரோட ஒரு கள்ள உறவு இருந்துச்சு. அவர் கள்ள உறவு வைத்திருக்கிற அந்த ஜெகதீஷ் வந்து பஸ் கண்டக்டராக இருக்கார், ரெகுலராக ஒரு ரூட்டில் தான் போயிட்டுருக்காரு அப்படின்னா, இவர் கொஞ்சம் எஃபோர்ட்டு போட்டிருந்தால் கண்டிப்பாக அந்த ஜெகதீஷுடைய முகவரியை வந்து பெற்றிருக்க முடியும். ஆனால் இவர் அதற்கான முயற்சி எதையும் எடுக்கலை. அதே நேரத்தில் வழக்கில் ஜெகதீஷை ஒரு பார்ட்டியாகவும் சேர்க்கலை, அலிகேஷன்லையும் எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக எதுவும் சொல்லலை, போலீஸில் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்லையுமே ஸ்பெசிஃபிக்காக எதுவும் சொல்லலை.
இந்த சூழ்நிலையில் ஜெகதீசனை இந்த வழக்கில் சேர்க்காம தாக்கல் செஞ்சிருக்கிற விவாகரத்து மனுவை விசாரணை நீதிமன்றம் வந்து அனுமதித்தது வந்து தப்பு. அது ஒரு குறைபாடுடைய தீர்ப்பு. அதனால் அந்த தீர்ப்பை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இந்த மனைவி தாக்கல் செஞ்சிருக்கிற மேல்முறையீட்டை வந்து அலோவ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நமக்கு என்ன தெரியுது? சிம்பிள் விஷயந்தான். நீங்கள் adultery இருக்குது, தன்னுடைய துணைக்கு வேறு ஒருவருடன் கள்ள தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் விவாகரத்து கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்தால் கட்டாயமாக அந்த கள்ள உறவு வைத்திருக்கிற நபரை நிச்சயமாக வழக்கில் ஒரு கோரஸ்பாண்டண்டாக சேர்க்கணும். அப்படி சேர்க்கவில்லை என்றால் உங்களுக்கு வந்து டிகிரி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்காது. இப்போ என்னுடைய வழக்கை எடுத்துக்காங்க. கணவர் வந்து என் கட்சிக்காரரான மனைவிக்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்காரு. நான் அந்த வழக்கில் சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டேன்? அவரை நெசசரி பார்ட்டியாக சேர்க்கலை, அதனால் நான் ஜெண்டர் நெசசரி பார்ட்டியில் அடிபடுதுன்னு சொல்லிட்டேன். இப்போ என்னுடைய வழக்கிற்கு இந்த தீர்ப்பானது அப்படியே பொருந்தது. ஒருவேளை இடையில அவரை பார்ட்டியாக சேர்க்க மனு போடலாம், சேர்க்கலாம். ஆனால் இந்த வழக்கு தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, கட்டாயமாக அடல்ட்ராரை வந்து வழக்கில் ஒன் ஆஃப் the பார்ட்டியாக சேர்க்கணும்னு சொல்லுது. என்கிட்ட ஒரு 2-3 கேஸு வந்து இந்த மாதிரி விவாகரத்து வழக்குகள் இருக்குது. ஒரு 2-3 வழக்குகளை நான் முடிச்சிட்டேன். ஒரு 2-3 வழக்குகள் வந்து எனக்கு இருக்குது. இப்போ இது ஒரு வழக்கு. இன்னொரு வழக்கு என்கிட்ட வந்து டைவர்ஸ் இருக்குது. கணவர் தான் டைவர்ஸ் போட்டிருக்காரு. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மனைவி இப்போ 2 வழக்கு போட்டாங்க. மெயின்டெனன்ஸ் வழக்கு ஒன்று போட்டாங்க, ரெஸ்டியூஷனல் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் போட்டாங்க. இப்போ இது சம்மந்தமாகவும் நான் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நிறைய முன் தீர்ப்புகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த மாதிரி இது போன்ற விவாகரத்து வழக்குகளில் இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸு கேட்பாங்க. இப்போ இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸு கொடுக்காம நாம் தப்ப முடியுமா? சரி, ஒருவேளை பெர்மனெண்ட் அலிமோனி கேட்குறாங்க, பெர்மனெண்ட்டு மெயின்டெனன்ஸ் அப்படி கேட்டால் நீதிமன்றம் வந்து எவ்வளோ தொகை வந்து பெர்மனெண்ட்டு மெயின்டெனன்ஸாக கொடுக்க முடியும்? இதுக்கு தீர்ப்புகள் ஏதாவது இருக்கா? சரி, என்னென்ன கிரவுண்டில் தான் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய தீர்ப்புகளை பார்த்து எழுதி வச்சேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை நோட் பண்ணி வச்சுக்காங்க. ஃபேமிலி கோர்ட்டுகளில், சார்பு நீதிமன்றங்களில் நிறைய விவாகரத்து வழக்குகள் நிலுவையில் இருக்குது. நான் பொதுவாகவே என்னுடைய நண்பர்களும் சரி, எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட்ஸையும் சொல்லி, நீங்கள் அடல்ட்ரிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி நீங்கள் விவாகரத்து போட்டால் கண்டிப்பாக அதுக்கு ஆதாரம் இருந்தால் மட்டும் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. ஏன்னா adultery குற்றச்சாட்டு வந்து ஒருவருடைய நற்பெயருக்கும் நன்மதிப்புக்கும் வந்து கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு தலைகுனிவு ஏற்படுது.
கிரிமினல் கேஸை எப்படி வந்து நிரூபிக்க வேண்டுமோ அதே போல் adultery இருப்பதையும் மனுதார் வந்து நிரூபிக்கணும்னு சொல்லி நிறைய வழக்குகளில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்ணை மூடிக்கிட்டு அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அவகிட்ட தொடர்பு இருக்குது, இவகிட்ட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் கையில் எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் நீங்கள் adultery குற்றச்சாட்டை கூறி நீங்கள் விவாகரத்து கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் நிச்சயமாக அந்த வழக்கில் வெற்றி பெற முடியாது. அதற்கு ஒரு வலுவான ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் adultery கிரவுண்டில் விவாகரத்து பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் விவாகரத்து வழக்குகளில் அந்த அடல்ட்ராரையும் கட்டாயமாக ஒரு பார்ட்டியாக சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.